ஓம் விநாயகா போற்றி. வைகாசி மாத ராசி பலன்கள் பார்த்து வரும் வரிசையில் மகரம் ராசிக்கு என்ன விதமான பலன்கள் ஏற்பட போகிறது என்பதை பற்றி இப்பதிவில் விளக்கமாக பார்ப்போம். பொதுவாக இந்த மாதத்தில் ஏற்படும் கிரக பெயர்ச்சிகள் என்று எடுத்துக்கொண்டால் சூரியன் 1ஆம் தேதி 4ஆம் வீட்டிலிருந்து 5ஆம் வீட்டிற்கு பெயர்ச்சியாகிறார். அவர் 8க்குரியவராகி 5ஆம் வீட்டில் குருவுடன் சேர்ந்து சஞ்சரித்தாலும் சிவராஜ யோகம் என்னும் சிறப்பான யோகத்தை தருகிறார். மேலும் இந்த மாதத்தில் உங்களுக்கு 6ஆம் தேதி சுக்கிரன் உங்களது 5, 10க்குரிய ராஜயோகராகிய சுக்கிரன் 4ஆம் வீட்டிலிருந்து 5ஆம் வீட்டிற்கு ஆட்சி பலத்தில் சஞ்சரிப்பது மிகச் சிறப்பான மேன்மையான நற்பலன்களை தரும் அமைப்பாகும். அதேபோல் உங்களுக்கு 18ஆம் தேதி ரிஷபத்திற்கு புதனும் செல்கிறார். 4ஆம் வீட்டிலிருந்து 5ஆம் வீட்டிற்கு புதனும் செல்கிறார். பொதுவாக உங்களுக்கு இது 6ஆம் தேதி வரையில் 4ஆம் வீட்டில் தர்ம கர்மாபதி யோகம் ஏற்பட்டு கொண்டிருந்தது புதன் சுக்கிரனால். அதற்கு பின்பு 18ஆம் தேதிக்கு மேல் மாத இறுதி வரை 32ஆம் தேதி வரை உங்களுக்கு 5ஆம் வீட்டில் தர்ம கர்மாபதி யோகம் ஏற்படுகிறது. மேலும் 5ஆம் வீட்டில் குருவும் சூரியனும் சேர்ந்து சிவராஜ யோகம் என்னும் சிறப்பான யோகங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறது. பொதுவாக உங்களுக்கு ஏற்றங்கள் தரும் அனைத்து பலன்களும் ஆரம்பமாகிவிட்டது என்பதை பழைய பதிவுகளிலேயே கூறி வந்திருக்கிறேன். அதேபோல் உங்களுடைய ராசிநாதன் சனி 2ஆம் வீட்டில் தொடர்ந்து இந்த வருடம் முழுவதும் சஞ்சரித்து இன்னும் ஒரு வருட காலம் ஏழரை சனியின் இறுதி காலத்தை கடந்து கொண்டிருக்கிறார். ஆனால் இந்த வருடத்தில் அவர் குருவின் சாரத்தில் சஞ்சரித்துக் கொண்டு உங்கள் ராசிநாதனும் ஆகியாவதால் ராசிக்கு குருவின் பார்வையும் பெற்று 5ஆம் இடத்தில் குருவும் அமர்ந்துள்ளதால் உங்களுக்கு யோகமான நற்பலன்கள் தான் அதிகம் ஏற்படும். மேலும் சனியை பொறுத்தவரை ஒரு பொதுவான ஒரு கருத்து, அவர் ஜென்மச்சனியில் நாம் நமக்கு மிகவும் பிடித்த ஒன்றை இழக்க வைத்து மனப்பாதிப்பை மன அழுத்தத்தை தந்து ஜென்மச்சனியில் கடுமையான மனப்பாதிப்பை தருவார். ஆனால் அவர் ராசிநாதனோ சுபத்தன்மையிலோ இருக்கும்போது போகும்போது நான் சனி நீதிமான் தர்மவான் அப்படியெல்லாம் சொல்கிறோம், தர்மராஜர் அப்படிங்கிறோம்ல, அந்த கருத்துக்கு ஏற்ப அவர் போகும் பொழுது எதை உங்களுக்கு அதிகமாக பாதித்தாரோ ஜென்மச்சனியில் அந்த இழப்பை சீர் செய்து மீண்டும் தந்துவிட்டு போவார் என்பது பொது விதியாகும். ஆகையால் தான் சனியை நீதிமான் என்கிறார்கள். முன்பு முதல் பாதியில் கெடுத்தால் பின்பாதியில் கொடுப்பார், முதல் பகுதியில் கொடுத்தால் பிற்பகுதியில் கெடுப்பார் என்று பொதுவான பலன்கள் சொல்வார்கள்.
அந்த வகையிலும் முதல் பகுதியில் கடுமையான கெடுபலன்களை சந்தித்துக் கொண்டிருந்தவர்களுக்கு அந்த கடுமையான பலன்களை போகும்போது கெடுக்கும் அமைப்பில் அவர் செய்வார். ஆக நல்ல பலன்களை உங்களுக்கு உறுதியாக தருவார். ராசிநாதனும் ராசியும் குருவின் பார்வையில் இருப்பதால் உறுதியான இந்த மாதம் உங்களுக்கு நிச்சயமாக இழந்த ஒன்றை கிடைக்கும் மாதமாகவும் உங்களுக்கு சிறப்பாகவே அமைந்திடும். ஏனென்றால் 8ஆம் வீட்டுக்குரியவர் காணாமல் போனது, மறைந்து போனது, தொலைந்து போனது ஒன்று உங்களுக்கு இந்த மாதத்தில் 5ஆம் வீட்டில் அதிர்ஷ்ட வழிகளில், அபூர்வ வழிகளில் உங்களுக்கு கிடைக்கும். அந்த வகையில் உங்களை பொறுத்தவரை உங்களுக்கு இந்த மாதத்தில் பொதுவாக 3, 6, 8, 12ஆம் அதிபதிகள் மறைவுஸ்தானாதிபதிகள் மறைவுஸ்தானங்களிலோ அல்ல ஒன்று கூடிய இருக்கும்போது விபரீத ராஜயோகம் என்னும் யோகம் ஏற்படும். 3, 6க்குரிய 3, 12க்குரிய உங்கள் ராசிக்கு 3, 12க்குரிய குருவும் 6க்குரிய புதனும் 8க்குரிய சூரியனும் 5ஆம் வீட்டில் ஒன்று கூடுகிறார்கள். 19, அதாவது புதன் 18ஆம் தேதி ரிஷபத்திற்கு வரும்போது அங்கு ஏற்கனவே 3, 12க்குரிய குரு இருக்கிறார், 8க்குரிய சூரியன் இருக்கிறார். இவரும் புதனும் உங்களுக்கு 6ஆம் வீட்டுக்கு அதிபதியாகி விடுகிறார், 6, 9க்குரியவராகிறார். அந்த வகையில் 3, 6, 8, 12ஆம் வீடுகள் மறைவுஸ்தானாதிகள் ஒரு இடத்தில் கூடும்போது விபரீத ராஜயோகம் என்னும் யோகம் உறுதியாக கிடைக்கும் என்பது ஒரு ஜோதிட விதியாகும். அது மறைவுஸ்தானங்களிலேயே ஏற்பட்டு விட்டால் கூடுதலான ராஜயோகத்தை தரும். இது ஓரளவுக்கு யோகத்தை தரும் அமைப்பு கோச்சாரத்திலும் தரும் அமைப்பாக உள்ளது. எனவே எதிர்பாராத வகைகளில் மறைமுக வழிகளில் போட்டி பந்தயங்களில், அதாவது லாட்டரி, சூதாட்டம், அந்த அதுகால போட்டி பந்தயங்கள் என்று கூறக்கூடிய அமைப்புகள் வரும். அடுத்தவர்களின் பணம் உங்களுக்கு கிடைக்கும் மாதமாக விபரீத ராஜயோகம் கொடுக்கும். அதே போல் அடுத்தவர்களுக்கு கிடைக்க வேண்டிய பதவிகள் உங்களை தேடி வந்து உங்களுக்கு கிடைத்துவிடும். மகரம் ராசி அன்பர்கள் இந்த மாதத்தில் எதிர்பாராத ஒரு பதவியோ ஒரு பரிசையோ பெறும் மாதமாகவும் இந்த மாதம் சிறப்பாக அமைந்திடும். எனவே உங்களுக்கு இந்த மாதங்களில் ஏற்றமான பலன்களில் மிகச் சிறப்பான ராஜ தர்ம கர்மாவதி யோகம், சிவராஜ யோகம் என்னும் மிகப்பெரிய உயரிய அந்தஸ்து, கௌரவம், பதவி, மன மகிழ்ச்சி, சந்தோஷம், செல்வம், செல்வாக்கு, ஆரோக்கியம் அனைத்தும் கிடைக்கும் மாதமாக ஆரம்பிக்கும் மாதமாகவும் இந்த மாதம் இருக்கும். மேலும் பற்பல யோகங்களை வரும் மாதங்களிலும் பெறப்போவது என்பது சர்வ நிச்சயமான உண்மையாகும். மகர ராசிக்காரர்கள் நிச்சயமாக ஒரு மறுமலர்ச்சி வருடமாக இந்த வருடம் இருக்கும் என்பதை பல பதிவுகளில் நான் கூறிவிட்டேன்.
எனவே உங்களை பொறுத்தவரை 3இல் ராகு இருப்பதும் உங்களுக்கு ஒரு சிறப்பான முயற்சியில் வெற்றியை கொடுக்கக்கூடிய இடமில்ல 3ஆம் இடம். எனவே விடாமுயற்சியில் வெற்றியில் வெளிநாடு வெளியிடம் மறைமுக வழிகள், அவருடைய காரகத்துவ ரீதியான தொழில்கள், அந்த வகையில் உங்களுக்கு சிறப்பான நற்பலன்களை தரும். மேலும் உங்களுக்கு 9இல் கேது அமர்ந்து கொண்டிருக்கிறார். 9ஆம் இடமே ஆன்மீகம். அதில் ஆன்மீக கிரகமான கேது ஞானக்காரகன் போய் அமர்ந்து உங்களுக்கு ஆன்மீக ஞானங்களை தத்துவங்களையும் உங்கள் வாய்மொழியில் பொழிந்து கொண்டிருக்க வைக்கிறார். எனவே தத்துவ ஞானங்களை உறுதியாக அதன் உண்மையான தத்துவங்களை அறிந்த பாக்கியத்தை நீங்கள் பெறுகிறீர்கள். எனவே அனைத்து வகையிலும் உங்களுக்கு சிறப்பான ஒரு மேன்மையான நற்பலன்களை கொடுக்கும் அமைப்பிலேயே அனைத்து கிரகங்களும் உள்ளது. பொதுவாக உங்களுக்கு 4, 11க்குரிய செவ்வாய் 19ஆம் தேதி மேசத்திற்கு வருகிறார். 3இல் அமர்ந்த செவ்வாய் ராகுடன் அமர்ந்த செவ்வாய் 4இல் ஆட்சி பலம் பெறுகிறார். எனவே கட்டிடம், பூமி, வீடு, வாகனம், நிலப்புலக வகைகள், சகோதர அமைப்புகள், அரசு அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கும், சேவை துறையில் இருப்பவர், போலீஸ், காவல், இராணுவம் போன்ற துறைகளில் இருப்பவர்களுக்கும், அந்த வகை துறையில் முயற்சி செய்பவர்களுக்கும் கூடுதலான நற்பலன்கள் ஏற்படும் மாதமாகவும் இந்த மாதம் சிறப்பாகவே அமைந்திடும். எனவே இந்த மாதத்தில் அனைத்து விதமான யோகங்களையும் பதவிகளையும் பரிசுகளையும் பாராட்டுதல்களையும் கௌரவ மேன்மையும் பெறும் நீங்கள் ஏழரை சனியின் பாதிப்புகளை எண்ணி வருத்தப்பட தேவையில்லாத அளவுக்கு உங்களுக்கு நல்ல பலன்கள் ஆரம்பமாகிக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் உங்கள் ராசிநாதன் எதிர்மறை எண்ணங்களை சில நேரங்களில் கொடுத்து கொண்டிருப்பார். ஆனாலும் குருவின் பார்வை பெற்றுவிட்டதால் இதுவரையில் இருந்த அந்த எதிர்மறை எண்ணங்கள், தன்னம்பிக்கை குறைவு, மனச்சோர்வு, தாமதம், மந்த குணம் அனைத்துமே நீங்கிவிடும். புத்துணர்ச்சி பெற்று புது வாழ்வை நோக்கி, மறுமலர்ச்சியை நோக்கி மலர்ச்சியுடனும் மகத்துவமான ஒரு தைரிய தன்னம்பிக்கையுடனும் செயல்படும் மாதமாக சிறப்பாக அமைந்திடும். மேலும் கூடுதலான சிறப்பான சக்தியை பெற உங்கள் ராசிநாதன் சனி பகவான் வழிபாடுகளும், ஆஞ்சநேயர் விநாயகர் வழிபாடுகளும், மேலும் தான தர்மங்களில் பெரும்பாலும் சனியர்கள் தான தர்மங்கள் சிறப்பான நற்பலன்களை தரும். கர்மத்தை பாதிக்கும் பிற தொழிலிருந்து நமக்கு பூர்வ புண்ணியத்தை நாம் பலப்படுத்தும் போது சிறப்பான பலன்களை கூடுதலாக பெறும் மாதமாக இந்த மாதம் அமைந்திடும். எனவே தான் உங்கள் ராசிநாதன் சனியின் வழிபாடும், மேலும் ஆஞ்சநேயர் விநாயகர் வழிபாடுகளும், தான தர்மங்களில் வயதானோர், வறுமையில் வாடுவோர், நோயாளிகள், மூத்தவர்கள், அதே நேரத்தில் மாற்றுத்திறனாளிகள் அனைவருக்கும் உதவி செய்து கூடுதலான சக்தியை பெற்று அனைத்து யோகங்களையும் முழுமையாக பெற வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.